காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். ஆ, அழகா இருக்கே. இது எந்த இடம்? காடு. ஆமா, இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? ஆமா ஆமா, கிட்ட போய் பார்க்கலாமா? இவ்வளவு பெரிய யானையோட குட்டி குட்டியா இருக்கிற அணில், எலி, முயல் இவங்க எல்லாரும் என்ன விளையாடுறாங்க? அட, அணில், எலி, முயல் இவங்க மட்டுமில்ல, யானைய பாருங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இங்க பாருங்களே, உயரமான ஒட்டகச்சிவிங்கி தன்னோட உயரத்துக்கு பொருத்தமான ஒரு விளையாட்ட எப்படி விளையாடுது பாருங்க. மான்குட்டி, சிறுத்தைக்குட்டி, புலிக்குட்டி இந்த 3 பேர்ல யார் அந்த தர்பூசணிய அடிச்சு உடைக்க போறாங்க? வாத்து தண்ணியில நீந்துது. இந்த குட்டி முயல் எப்படி நீந்துது? இந்த மாதிரி யோசனையெல்லாம் இவங்களுக்கு எப்படித்தான் வருதோ? அட, மேல பாருங்களே, அந்த குரங்குங்க அவங்களோட நண்பர்களுக்கு என்ன கொடுக்கறாங்க? அந்த குட்டி முள்ளம்பன்றியோட குறும்ப பாத்தீங்களா? பழத்தை எப்படி பிடிக்குது பாருங்க. இங்க பாருங்க, போட்டி ரொம்ப பலமா இருக்கும் போல இருக்கே. வெற்றி யாருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அடேயப்பா, நரி பலமாத்தான் தாண்டுறாரு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு தானே? என்ன விளையாட்டு இது? நமக்கு பந்து வாங்கணும்னா காசு கொடுத்துல வாங்கணும். ஆனா இவங்கள பாருங்க, எதை பந்தா வச்சு விளையாடுறாங்கன்னு. இந்த குட்டி குரங்கை பாருங்களேன், பறவைகள் எல்லாரும் மகிழ்ச்சியா விளையாடுறதுக்கு எப்படியெல்லாம் வித்த காட்டுறாரு. <laughs> நண்பர் இப்படி தலைகீழா தொங்குறவராயிருந்தா இவரும் தொங்கித்தானே ஆகணும். இவங்க இப்படியே விளையாடிக்கிட்டு இருக்கட்டும், நாமும் நமக்கு பிடிச்ச விளையாட்ட விளையாடலாமா?